சுரைக்காயிலே பார்த்தீங்கன்னா சிட்டு சுரைன்னு சொல்லுவோம்.
மக்கள் மனித வாழ்வு வாழ்வதற்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும்.
சுரைக்காயில் 80 வெரைட்டி சுரைக்காய் இருக்குன்னு பார்த்துருப்போம். ஆனால் அந்த மாதிரி வெரைட்டியில் இது சிட்டு சுரைன்னு சொல்லுவோம்.
இவைகளையெல்லாம் நீ செய்கிறாயா?
இது அளவு வந்து இவ்வளோ தான் வரும்.
நீ எங்களை சுரண்டுகிறாய், எங்களுக்கு எந்த பாதுகாப்பும் நீ தரவில்லை.
ஒரு அரை கிலோலேருந்து 1 கிலோக்குள்ளே தான் வரும் சைஸ் வரும். ஆனால் சுவையும் பார்த்தீங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும்.
எங்களை சுரண்டுவது மட்டுமல்ல, அச்சப்படுத்துகிறாய், எங்களை அடிமைப்படுத்துகிறாய்.
சிட்டு சுரையிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கக்கூடிய ரகம் வந்து இந்த வெரைட்டி நம்ம சொல்லலாம்.
நாங்கள் அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ரொம்ப சுவையாக இருக்கும் அந்த சிட்டு சுரைன்னுது. இல்லை 2 வெரைட்டி இருக்குது சிட்டு சுரையிலே.
எங்கள் நாட்டில் நீ அரசாங்கம் என்று எப்படி சொல்ல முடியும்? ஆகையினால் நீ வெளியேற வேண்டும்.
இது சுரையிலே பார்த்தீங்கன்னா இது ஒரு வெரைட்டி.
அதுதான் எங்களுடைய மிக முக்கியமான தீர்மானம்.
என்னென்னா இது இன்னும் பேர் சரியாக அடையாளப்படுத்தினால நம்மளுக்கு இது முக்கோண சுரைன்னு வச்சுருக்கோம்.
நீ வெளியேறவில்லை என்று சொன்னால் உன்னை அழிப்பதற்கு, உன்னை வெளியேற்றுவதற்கு நாங்கள் முயற்சி செய்வோம் என்று சொல்லி ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
இந்த சைஸ் இந்த பக்கம் இந்த 3 பக்கமும் இருக்கிறதுனால இது பேர் வந்து முக்கோண சுரைன்னு அப்படின்னு வச்சுருக்கோம்.
நீங்கள் அதே தீர்மானத்தை வைத்துக் கொண்டு இன்றைக்கு சீர்தூக்கி பாருங்கள்.
இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 3 kilo வரையும் வரும். இதுவுமே வந்து கமர்ஷியல் வெரைட்டி.
இந்த நாட்டில் நடக்கக்கூடிய அரசு ஏனென்றால் கம்பெனிகளை கூட நெறிப்படுத்தலாம், அதற்கு சட்டம் இருக்கிறது.
பார்த்தீங்கன்னா சுரை ரகங்களையும் சுரைக்காயிலுமே ஒரு 80 வெரைட்டி சுரைக்காய் இருக்குங்க.
அமைப்புகளை நெறிப்படுத்தலாம், அதற்கு சட்டம் இருக்கிறது.
அந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு 15 வெரைட்டி சுரைக்காய் வந்து நம்ம ஒரு 20 வெரைட்டி கிட்ட நடவு பண்ணியிருக்கோம்.
நிறுவனங்களை நெறிப்படுத்தலாம், அதற்கு சட்டம் இருக்கிறது. ஆனால் அரசியல் கட்சிகளை நெறிப்படுத்துவதற்கு இதுவரையில் சட்டமே கிடையாது.
ஒரு 15 வெரைட்டியுமே வந்து ஒரு காம்போ ஆஃபர் மாதிரி கொடுத்துருக்கோம். 300 ரூபா 250 ரூபா ரேஞ்சில் கொடுத்துட்டு இருக்கோம் காம்போ ஆஃபர் மாதிரி.
ஆக இந்த நெறிப்படுத்தப்படாத ஒரு அரசியல் சூழலில் நாமும் இன்னொரு கட்சியை துவங்கினால்.
இதுவுமே வந்து சுரக்காய் ரகங்களை விரும்புகிறவங்களை அந்த மாதிரி மக்களுக்கு நல்லாயிருக்கும்.